கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவரும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இம்மட்டுமாய் நம்மளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்தில் பத்து மாதங்களை கடப்பதற்கு தேவன் கிருபையுள்ளவராய் இறங்கியிருக்கிறார். இந்த பதினோராவது மாசத்துல தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இந்த மாசத்துல அவருடைய நன்மைகளை நம்முடைய வாழ்க்கையில் அளவில்லாமல் பொழிந்தருளட்டும். அவருடைய ஆஹ், அதிசயமான கிரியைகள் உங்களுடைய வாழ்க்கையில் அளவில்லாமல் வெளிப்படட்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதை ஆசிக்கிறேன், பிரார்த்திக்கிறேன். ஆஹ் இத்தனை நாட்களாய் நீங்கள் எதிர்பார்த்திருந்த காரியங்கள் நடக்காமல் இருந்திருக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில என் பிள்ளைய வச்சு நான் அவ எனக்கு அவமானம் வந்துருமோ, நான் வெட்கப்பட்டுருவோன்னு நினச்சி கலந்து கலங்கி போய் நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். இல்லைன்னா என்னுடைய கணவனை வைத்து என்னுடைய தொழில் பிரச்சனையில், இல்லைன்னா என்னுடைய கடன் பிரச்சனைகளில் எனக்கு அவமானம் வந்துருமோன்னு நினச்சி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் தேவன் ஒரு நாள் உங்களை வெட்கப்பட விடுகிற தேவனே கிடையாது. உங்களை அவமானம் அடைய செய்கிற தேவனே கிடையாது. அதற்கு அவர் விடுகிறவனும் அல்ல. ஒரு பிள்ளைய தன்னுடைய தகப்பன் இல்லைன்னா தன்னுடைய தாய் ஒரு நாள் வெட்கப்படுவதற்கு விடவே மாட்டாங்க. அது தவறே செய்திருந்தாலும் சரி, நாலு பேர் முன்னாடி என் பிள்ளை தலை குனிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சி அவர்களுக்காய் பேசுவாங்க. அதுதான் ஒரு உண்மையான அன்பு. அதை காட்டிலும் உங்க மேல அளவற்ற அன்பு உள்ள ஒரு தெய்வம் இருக்கிறார். உங்களுக்காக ரத்தம் சிந்தி ஜீவனை கொடுத்தவர், உங்களுக்காக அவமானங்களை அடைந்தவர், உங்களுக்காக சகல அடிகளையும் பெற்று கொண்டவர், உங்களுக்காக தலைகுனிந்து நின்ற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவர் சர்வத்தை ஆளுகிறவராக இருந்தாலும், வானாதி வானங்களே கொள்ளாத ஒரு தெய்வமாக இருந்தாலும் கூட நமக்காகவே அவர் அடிக்கப்பட்டார், நமக்காகவே வெட்கத்தை அடைந்தார், அவமானங்களை சகித்தார். அந்த தெய்வம் ஒரு நாளும் உங்களை அவமானம் பட விடுகிறவரே அல்ல. நீங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்கிற ஒரு தெய்வமாக இருக்கிறார். அவர் அந்த சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது சொல்லுகிறான், சங்கீதம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்யும் என்று அவன் சொல்லுகிறான். கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன்ப்பா, நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுகிறான். அந்த எத்தனையோ தலை சிறந்தவர்கள் அவனோடு கூட இருந்திருப்பாங்க. அந்த தாவீதுக்கு தெரிந்தவர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. ஆனா அவன் சொல்லுகிறான், நான் அவங்கள கூப்பிட்டேன் இவங்கள கூப்பிட்டேன்னு இல்லை, ஆண்டவரே உங்களை நோக்கி கூப்பிட்டுருக்கிறேன், எனக்காக சகலத்தையும் செய்து முடிக்கிறவரை நோக்கி நான் கூப்பிட்டுருக்கிறேன், அதனால நான் வெட்கப்பட்டு போயிடக்கூடாது. நான் ஒரு வேளை இந்த உலகத்துல இருக்கிற முக்கியமானவர்களை நோக்கி கூப்பிட்டுருந்தேன்னா வெட்கப்பட்டு போனா அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது அவருடைய பெயருக்கு பெரிய இழுக்கா வந்து அமைவது கிடையாது. ஆனா நான் கூப்பிட்டிருக்கிற தேவனாகிய கர்த்தர் நீர் மிகவும் உயர்ந்தவர், நீர் அன்புள்ள தெய்வம் என்று எழுதியிருக்கிறது. நான் உங்களை நோக்கி கூப்பிட்டுட்டேன், அதனால நான் வெட்கப்பட்டு போயிடவே கூடாது. ஒரு வேளை ஒரு சின்ன பிள்ளை தடுக்கி விழும்பொழுது அம்மான்னு கூப்பிடணும், அதற்கு ஒரு நம்பிக்கை, எங்க அம்மாவை கூப்பிட்டா உடனே வந்து என்னை தூக்கி எடுப்பாங்க, என்னுடைய கண்ணீரை துடைப்பாங்கன்னு சொல்லி அந்த பிள்ளைக்கே அவ்வளோ நம்பிக்கையோடு கூப்பிடும் பொழுது அந்த அம்மா ஓடி வராங்கன்னா, சர்வத்தையும் ஆளுகிறவர், எனக்கா என்னை அதிக அதிகமாக நேசிக்கிறவர், அவரை நோக்கி நம்ம கூப்பிடும் பொழுது அவர் உடனே இறங்கி வந்து நம்முடைய சகல காரியங்களை மாற்றுகிறவர். நீங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு செய்கிற தேவனாகிய கர்த்தர் அவர். அவர் அளவற்ற அன்பினால் நம்மளை நிரப்புகிறவர். அதனால்தான் அவனுக்கு ஒரு நம்பிக்கை, ஆண்டவரே நான் உங்களை நோக்கி கூப்பிட்டுட்டேன், அதனால நான் வெட்கப்பட்டு போயிடவே கூடாதுன்னு சொல்லி அவன் சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆமாங்க, அவரை நோக்கி மட்டும் கூப்பிட்டு பாருங்க, நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீங்க. என் பிள்ளை படிப்பு படிக்கவே மாட்டேங்குது, நான் எவ்வளோ செலவழித்து பார்த்துட்டேன், படிக்க மாட்டேங்குது, டென்த்தில் என்ன மார்க் எடுக்குமோ, ப்ளஸ் டூவில் என்ன மார்க் எடுக்குமோ, என்னை தலகுனியாக வச்சிருமோ நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கலாம். கவலைப்படாதீங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை வெட்கப்பட்டு போகவே விட மாட்டார். உங்களுடைய கணவனை குறித்து, உங்களுடைய மனைவியை குறித்து, உங்களுடைய கடன் பிரச்சனையை குறித்து கலங்கி நிற்கலாம். நான் வெட்கப்பட்டு போயிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில வெட்கம்ங்கிறது வரவே வராது. அவர் உங்களுடைய தலையை உயர்த்துகிறவராக இருக்கிறார். உங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிறவராக இருக்கிறார். அவர் உண்மை உள்ளவராய் நம்மளை அழைத்திருக்கிறார். அவர் உங்களை அப்படியே முகத்தை, உங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவார். அந்த யோபுனுடைய வாழ்க்கையில அவன் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில எல்லாரும் வெட்கப்படும்படியான அநேக காரியங்களை பேசுறாங்க, அவனை துக்கப்படுத்தி பேசுறாங்க. அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க, நான் ஒருத்தரை நோக்கி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், அவர் என்னை வெட்கமடையாதபடிக்கு செய்வாருங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அவன் சொல்லுகிறான், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில் அதை முடிக்கிறான். அந்த தெய்வம், அந்த மீட்பர் அவனுடைய கஷ்டத்திலிருந்து அவனை தூக்கி எடுக்கிறார். எங்கே வெட்கப்பட்டானோ அதே இடத்துல அவனுடைய தலையை உயர்த்தி வைக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதே காரியத்தை தான் செய்ய போகிறார். எங்கே நீங்கள் வெட்கப்பட்டு நின்னீங்களோ, இல்லைன்னா எங்கே வெட்கப்பட்டுருமோன்னு பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, அதே இடத்துல உங்களுடைய தலையை நிமிர செய்வார். கட்டாயம் உங்களை வாழ செய்வார், உங்களை செழிக்க பண்ணுவார், நீங்கள் வாழ்ந்திருக்கும்படிக்கு செய்வார். இவங்க தலை குனிஞ்சிடணும்னு யாரெல்லாம் விரும்பி கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடியே உங்களுடைய தலையை உயர்த்து உயர்த்துகிற வல்லமை உள்ள தெய்வத்தை நீங்கள் நோக்கி பாருங்க. அவர் கட்டாயம் விடுதலை கொடுப்பார். அவர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராக இருப்பார். ஜெபிக்கலாமா? ஆண்டவரே இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணோக்கி பார்க்கிறதற்காக நன்றி. ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி. இயேசுவே, நீர் இப்பொழுது இறங்கும் என்று சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் இறங்குவீராக. அவருடைய கடன் பிரச்சனை நீங்கள் இறங்குங்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இறங்குங்க, அவங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் இறங்குங்க. ஆண்டவரே, அவங்க வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அவரை அவர்களை உயர்த்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இல்லைன்னா எந்த இடத்துல வெட்கப்பட்டு தலை குனிந்து நின்று கொண்டிருக்கிறாங்களோ அந்த இடத்துலயே அவருடைய தலையை நிமிர செய்வீராக. அவங்களுடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுங்க. அவங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்தருளுவீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த பதினோராவது மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல உண்மையாகவே நீர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து அவங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில, அவங்களை சூழ்ந்திருக்கிற ஜனங்களின் மத்தியில அவருடைய தலையை நிமிர செய்வீராக, அவருடைய முகங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி என்று சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.